கல்லூரியினுடைய பெருமையை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமும் கூட. அதற்காகத்தான் நாங்களும் அந்த இருவருக்கும் இடையில் இருக்கிற அந்த அசோசியேஷன்லேருந்து பெரும்பாலும் அது இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அசோசியேஷன் அவங்களும் எப்படியும் நம்ம கூட கல்லூரியில் இருக்கிற அசோசியேஷன் பல பேர் கோரிக்கைகளை வச்சு போராடுறாங்க. ஆனால் இருக்கிற பாலிடிக்ஸ் அவங்களுக்குள்ள எந்த அடிப்படையில் இருக்கிறது என்பதெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் இங்கே நியமிக்கப்பட்டு, நீதிபதி அவர்களுடைய ஆணையின்படி உயர்கல்வித்துறையின் மூலமாக 19/11/2021 ஆரம்பிக்கப்பட்ட மாநில அளவிலான பாரதி இளங்கவிஞர் கவிதை போட்டி 2021-22 ஆண்டு முதல் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த போட்டியில் இந்த ஆண்டு வெற்றி பெற்ற இரண்டு பேர்களுக்கு இன்று அவர்களுக்கான சான்றிதழும் மாநில அளவில் வெற்றி பெற்றவர்கள். குறிப்பாக இந்த போட்டியிலே கலந்து கொண்டவர்கள் பல பேர் இருந்தாலும் அவர்களிலே வெற்றி பெற்றிருப்பவர்கள் 38 மாணவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் முதல் பரிசு பெற்றனர். 38 மாணவர்கள் கலந்து கொண்ட அந்த நிகழ்ச்சியில் இந்த இருவரும் இப்பொழுது குறிப்பாக முகமது அன்சாரி, அவர் திண்டுக்கல் பழனி திண்டுக்கல் கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கிற மாணவர். அதேபோல் நிவேதா சேலம் கல்லூரியிலே படித்து கொண்டிருக்கிற மாணவிகள். அந்த இருவருக்கும் இன்று 1,00,000 ரூபாய் பரிசுத்தொகை வழங்கப்படுகிறது. அவர்கள் பரிசு பெற்ற கவிதை தலைப்பு நன்று வருது நாளெல்லாம் வினை செய் என்ற தலைப்பிலே அவர்கள் அந்த பேச்சு போட்டியிலே கலந்து கொண்டு இந்த இருவரும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த இரண்டு மாணவர்களுக்கும் என்னுடைய உளமார்ந்த வாழ்த்துதலை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். முதலமைச்சர் அவர்களின் சார்பாக அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலை சொல்லிக்கொள்வதோடு மேலும் இது போன்ற திறமைகளை அவர் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும், அவர் மட்டுமல்ல குறிப்பாக உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் எல்லாம் இந்த அனைத்து தரப்பிலேயும் இவைகளையெல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும், பொது அறிவை, கல்வி அறிவை, வரலாற்று அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த பாரதி அவர்களுடைய பெயரிலே இந்த போட்டியை முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து இன்று அதற்கான பரிசுகளும் இந்த இருவருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்தேன்.
சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய கான்வெகேஷன் எங்க நடக்குது?
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட கான்வொகேஷன் எப்போ நடக்கும்?
அதை பற்றி என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க, நம்ம தான் தெரியும்.
பொறியியல் கல்லூரி மற்ற ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி எல்லாம் 23ஆம் தேதி வரை அவர்கள் சேர்க்கை நடைபெறும் என்று அறிவித்திருந்தோம். விண்ணப்பித்தவர்கள் விண்ணப்பிக்காதவர்கள் எல்லோரும் அதிலே சேர்ந்து கொண்டு இருக்கிற இடங்களிலே அவர்கள் சேர்த்து கொள்ளப்படுவார்கள் என்றும் அறிவித்திருக்கிறோம். அதன்படி மாணவர்கள் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பிஎட், அந்த கல்வி சார்ந்த அந்த பிஎட் எஜுகேஷன், அந்த பிஎட்டுக்கும் இப்பொழுது அதற்காக ஆன்லைன் அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்கு 16/9/2024 பிஎட் அட்மிஷன் 16/9/2024 அது துவங்குகிறது. அதே போல் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிகிற தேதி 26/9. ஆக 16ஆம் தேதியில் 9லிருந்து 26ஆம் தேதி வரல 10 நாட்கள் அவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்தற்கு பிறகு அவருடைய ரேங்க், அந்த தரவரிசை பட்டியல் என்பது 30/9 அது வெளியிடப்படும். அதற்கு பிறகு அதற்கான சேர்க்கை, பிஎட் அட்மிஷன் சேர்க்கை 14/10 அந்த தேதியிலிருந்து துவக்கப்படும். பிறகு அட்மிஷன்ஸ் க்ளோசிங் 19/10, 5 நாட்களில் அது இந்த தேர்வு மாணவர்களுடைய சேர்க்கை என்பது நிறைவு பெறும். முதலாண்டு பிஎட் வகுப்புகள் 23/10 துவக்கப்படும். இது இந்த ஆண்டு இந்த தேதி கொஞ்சம் தள்ளி போனாலும் கூட அவர்களுக்கான கல்வி இந்த பிஎட் டிகிரி உடனடியாக வழங்குவதற்கு இந்த அரசு தமிழக உயர்கல்வித்துறை சிறந்த ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. இது அரசு கல்லூரி மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கான
வீட்டில் மொத்தம் எவ்வளோ இடம் சார் இருக்கு?
பிஎட்டில் மொத்தம் 2040 இடங்கள் இருக்கிறது. கவர்மெண்ட்டும் அதே மாதிரி கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ், கவர்மெண்ட் காலேஜஸில் 900 இடம், கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸில் 1140, மொத்தம் 2040 இடங்கள் இந்த பிஎட் படிப்பில் இருக்குது.
இந்த ஐடிஐ பொறுத்த வரைக்கும் இந்த நம்ம அட்மிஷன்ஸ் வந்து தொடர்ந்து டேட்டா வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கோம். ஐடிஐல மாணவர்கள் வந்து கம்மியாக சேர்றதுக்கு என்ன காரணம்? நம்ம அதை இண்டஸ்ட்ரி 4.0க்கு இது பண்ணணும்.
ஐடிஐ
ITI.
ITI.
குறிப்பாக நாம் ஒன்றும் இதில் மாணவர்கள் சேர்வதற்கு நாங்கள் வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதால தான் இந்த தேதியை வச்சுருக்கோமே தவிர அவர்கள் எல்லோரும் நிறைய சேரணும், அதுக்காகத்தான் அதுதான் செஞ்சுட்டு. ஐடிஐயில் குறிப்பாக தேர்வு பெறாத மாணவர்கள் கூட அதில் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இப்போ ஐடிஐ படிக்கிற மாணவர்கள் அது முடிச்சுட்டா பாலிடெக்னிக்லேயும் போய் சேரலாம் அப்படிங்கிற கன்செஷனும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் நேற்றே அதை பற்றிலாம் சொல்லிட்டோம். ஐடிஐ அதே போல் பாலிடெக்னிக் முதல்ல சேருகிற மாணவர்கள் எல்லாம் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் கூட அவங்க போய் அதில் சேரலாம். இந்த பாலிடெக்னிக் பொறுத்தவரையில் +2 படிச்சுட்டு அதில் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் கூட பாலிடெக்னிக்கில் சேரலாம். அந்த பாலிடெக்னிக்கில் 10th pass பண்ணவங்க தான் பாலிடெக்னிக் குவாலிஃபிகேஷன். ஆனால் 10th pass பண்ணிவிட்டு +2வில் வந்து அது வரல படிச்சிருவான். படிச்சுட்டு +2வில் அவங்க வந்து தேர்ச்சி பெறாமல் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கிற மாணவர்கள் மறுபடியும் அடுத்த ஆண்டு அவர்கள் எழுதுவதற்கு முயற்சி செய்வார்கள். அப்படி செய்தாலும் அதற்கு முன்பாகவே அவர்கள் பாலிடெக்னிக்கில் போய் சேர்ந்து படித்து கொண்டே கூட அவர்கள் அந்த தேர்வை எழுதலாம். அந்த படித்து அந்த மாதிரி பாலிடெக்னிக்கில் சேரத்தினால தமிழக முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருப்பது தான் இந்த 1000 ரூபாய். அரசு பள்ளிகளிலே படித்திருக்கிற அந்த மாணவர்கள் அவர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. ஆக அந்த 1000 ரூபாய் வாங்கிக்கிட்டே பாலிடெக்னிக்கில் சேர்ந்து பாலிடெக்னிக்கையும் படிச்சுக்கிட்டு தொடர்ந்து அவர்கள் +2 எழுதுவதற்கான வாய்ப்புகளும் வழங்கப்படுகிறது.
அண்ணா பல்கலைக்கழகத்தில்
இதுமா
அண்ணா பல்கலைக்கழகத்துல குழு அமைச்சிருக்கோம்.
அதான் குழு அமைச்சு நேற்றே சொல்லிட்டேன். அது விசாரணையில் இருக்கிறது, விசாரித்து முடிவெடுக்கும்.
மத்திய அரசு வந்து நிலுவைத் தொகை ஏதாவது இருக்கா சார் உயர்கல்விக்கு வர வேண்டியது இருக்கு தொடர்ந்து?
அதான் மத்திய அரசு இன்னும் கல்வித்தொகை கொடுக்க வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குங்கிறதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அவர்களும் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ உங்களுக்கு தெரியும். இந்த பள்ளிகளுக்கு கொடுக்க வேண்டிய தொகையையே இந்த PM Sri என்ற திட்டத்தின் மூலமாக கொண்டு வர வேண்டும்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நாங்கள் முதல்ல ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம், புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிற நல்ல திட்டங்களை நாங்கள் முதல்ல அமுல்படுத்திட்டோம். அதில் ஒன்றும் இது கிடையாது. இப்போ அவங்க சில பேர் சொல்கிறாங்க, பேட்டியெல்லாம் கூட நான் பார்க்குறேன், அந்த புதிய கல்வி திட்டத்தில் தான் காலை டிஃபன் அதெல்லாம் சொன்னாங்க போனாங்க. அது அவங்க சொல்கிறதுக்கு முதல்லயே நாம் காலை டிஃபன் கொடுக்குற திட்டத்தெல்லாம் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். அதுபோல் அவர்கள் சொல்லுவதிலே சிலதெல்லாம் நடைமுறைப்படுத்தவே முடியாத திட்டங்கள் இருக்கிறது. அவங்க சொல்கிறது என்ன சொல்கிறாங்க, 3வதுக்கு, 5வதுக்கு, 8வதுக்கு இந்த 3க்கும் வந்து தேர்வு நடத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நடத்தினா சரியாக வருமா நினச்சி பாருங்க. ஆக முதல்ல நான் அடிக்கடி அதான் சொல்கிறது, ஆரம்ப காலங்களில் ESLCன்னு ஒன்று இருந்தது, 8ஆம் வகுப்பு அந்த தேர்வு நடந்தது. அப்போ அந்த மாதிரி தான் பப்ளிக் எக்ஸாம் ESLC நடந்து ரொம்ப பேர் அந்த 8வதுக்கு மேலே படிக்காததுக்கு காரணமே அந்த ESLC தேர்வு தான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அதெல்லாம் மாற்றி அமைச்சு தான் ESLCயே வேண்டாம்னு அப்பயே என்ன பண்ணாங்க, SSLCன்னு ஒன்று கொண்டாந்து SSLC ஸ்கூலில் படிக்கிறவங்க பூரா SSLCயில் ஒரு பரீட்சை எழுதுனா போதும்னாங்க. அதைத்தான் நாம் இப்போ என்ன மாற்றி அமைச்சிருக்கிறோம், 10th இந்த ஹை ஸ்கூலில் படிக்கிறவங்க பூரா 10th ஒரு பொது தேர்வு எழுதினால் போதும். அந்த 10th வெற்றி வெற்றி பெறுகிற மாணவர்கள் அவர்கள் +1 +2, அதாவது 11th and 12th அவர்கள் இருந்து சேரலாம். 12th அதே மாதிரி இந்த எக்ஸாம் நடக்கும். அந்த 10 12 அதுதான் நம்ம சொல்கிறது 10+2+3, அதுதான் நம்முடைய தேர்வு திட்டங்கள். அதை மாற்றிட்டு இப்போ இது போலலாம் வைக்கணும்னு சொன்னால் என்ன ஆகும்? இடைநிற்றல் அதிகமாகும். மூணாவது, எப்பயுமே சில நீங்கள்லாம் பார்க்கலாம், கிராமப்புறத்து மாணவர்கள்லாம் ரெண்டாவது மூணாவதில் கொஞ்சம் சரியாக அப்படி இப்படிலாம் கூட நல்ல உயர்கல்வியில் நல்ல மேலே வந்துட்டால் நல்லா படிக்கிற மாணவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆக நமக்கு என்ன கோரிக்கை நோக்கம் என்ன? எல்லா மாணவர்களும் கண்டிப்பாக உயர்கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அந்த வாய்ப்புகள் இது போன்ற சூழ்நிலைகளால் மறுக்கப்படுவதைத்தான் நாங்கள் வேண்டாம் என்று சொல்கிறோம். அதே மாதிரி இருமொழிக் கொள்கை, நேற்றைக்கு கூட நான் உங்ககிட்ட சொன்னேன். இருமொழிக் கொள்கை என்பது நம்முடைய 1967 அண்ணா காலத்திலிருந்து வலியுறுத்தப்பட்டு வருகிற கொள்கை திட்டம் தான் இருமொழிக் கொள்கை. அந்த இருமொழிக் கொள்கையை நாம் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஆக நமக்கு அதில் இருக்கிற நல்ல திட்டங்கள் இதை கூட ஏன் எல்லாம் நாம் இது வந்து தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கிற பொழுதே இந்த புதிய கல்விக் கொள்கைகளை பற்றி ஆய்வு செய்வதற்காக ஒரு குழுவை நியமித்தார் திமுக சார்பில். அதில் நான் இருந்தேன். அந்த குழுவில் அந்த அனைத்து அந்த புதிய கல்விகள் இருந்ததெல்லாம் படித்து அதில் எது எது மாற்றணும், எது எது தவறாக இருக்கிறது என்பதையெல்லாம் நாங்கள் அப்பொழுதே எழுதியிருக்கிறோம். அந்த எழுதினுடைய அடிப்படையில் நாம் நாங்கள் அப்பயும் சொல்லியிருக்கிறோம், அதில் இருக்கிற சில திட்டங்கள் நாங்கள் முதலிலேயே செயல்படுத்தி கொண்டிருக்கிற திட்டங்கள். அது மதிய உணவு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் நமக்கு பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலிருந்தே மதிய உணவெல்லாம் இங்கே தமிழகத்திலே இருக்கிற திட்டங்கள். ஆக அதுபோல் தான் கிராமப்புறங்களில் பள்ளி வசதிகள்லாம் கூட நம்ம தமிழ்நாட்டில் தான் பெருந்தலைவர் காமராஜர் இருக்கும்பொழுது 5 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும்னு சொன்னார். கலைஞர் வந்த உடனே 3 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருக்கணும்னு சொன்னார். இதெல்லாம் சொன்னவர் கலைஞர். அதே மாதிரி நம்ம ஆங்கிலத்திலையும் படிக்கணும், தமிழ் வழியிலையும் படிக்கணும். தமிழ் வழியில் படிக்கணுங்கிறதால தான் நாம் தமிழ் வழியில் 2006-7 தலைவர் கலைஞர் இருக்கிற பொழுது தான் பொறியியல் கல்லூரிகளில் தமிழ் வழி இல்லாமல் இருந்தது. அப்போ சிவில் அண்ட் மெக்கானிக்கல் அந்த ரெண்டுலேயும் தமிழ் வழியிலே, தமிழ் மீடியம், தமிழ் மொழி, தமிழ் வழிங்கிறது வேறு, மொழிப்பாடம் என்பது வேறு. அது வேறு, இன்னும் ரொம்ப பேருக்கு புரியல. அந்த மாதிரி தமிழ் வழியிலே படிப்பதற்காக அந்த ரெண்டுலேயும் கொண்டாந்தாங்க. இப்போ தமிழக முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் வழியிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த இரண்டு மட்டுமல்ல எல்லா பாடங்களிலேயும் தமிழ் வழியிலே பயிற்றுவிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதுக்காக மட்டும் இல்லாமல் தமிழ் வழியிலே படிப்பதற்கு தமிழ் வழியில் புத்தகங்களை எல்லாம் தமிழ் வழியிலே வெளியிட வேண்டும். அதற்காகவும் ஒன்றை நியமித்து இந்த தமிழ் டிரான்ஸ்லேஷனுக்கு அதற்காக ஒரு குழுவை நியமித்து செய்து கொண்டிருப்பவர் தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள். ஆகவே தமிழ் ஆங்கிலம் இரண்டும் இருக்க வேண்டும். இந்த இரண்டு மொழி இருந்தால் நமக்கு போதும். நேற்று அதுக்கு தான் நானும் சொன்னேன். நேற்று நானும் செயலாளர்லாம் பிரசிடென்சி காலேஜுக்கு போயிருந்தோம். இப்போ பிரசிடென்சி காலேஜ் பிரின்ஸிபாலாக தான் நிற்கிறார். அங்கே நிற்கும் போது நாங்கள் கேட்டோம், பிரசிடென்சி காலேஜில் எத்தனை குரூப் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அங்கே பிஏ ஹிந்தின்னு இருக்குது. பிஏ ஹிந்தி, பிஏ ஹிந்தி தானே, பிஏ ஹிந்தி. அந்த பிஏ ஹிந்தியில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கன்னா 4 பேர் சேர்ந்துருக்காங்க. பிஏ ஹிந்தியில் இந்த ஒரு வருஷம் ஃபஸ்ட் இயர் இப்போ அட்மிஷன், இந்த வருஷம் அட்மிஷன் ஆனது பிஏ ஹிந்தியில். ஹிந்தி லாங்குவேஜாகவும் இருக்காங்க, அது வேறு மொழி பாடம். அதில் வந்து அதில் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 10 பேர் 20 பேர் தான் படிக்கிறாங்க. அங்கே படிக்கிற மாணவருடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 4500 பேர் படிக்கிற இடத்துல அந்த மொழி லாங்குவேஜ் எடுத்து படிக்கிறது எத்தனை பேர்னா அதில் மொத்தத்துக்கே 50 பேர் 60 பேருக்கு மேலே சேரலை, அவங்க தான் படிக்கிறாங்க. சரி, அவங்களுக்காக நாங்கள் வந்து செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்தி ஆசிரியர்கள், இந்தி டிபார்ட்மெண்ட்லாம் வச்சு தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒன்றும் அதை இது விருப்பப்படுகிற கல்லூரிகள் தான், எல்லா கல்லூரிலையும் நடத்த முடியாது. ஏன்னா ஒரு கல்லூரியில் நடத்தி அவ்வளோ தான் இருக்குது. இப்போ அதே மாதிரி நந்தனம் கல்லூரியிலும் இருக்குது, அங்கே பார்த்தாலும் 2 பேர் 3 பேர் தான். இப்போ இதெல்லாம் அப்போ நடத்தணுமா? சென்னையிலே இருக்கிற கல்லூரிகள் ரெண்டும். அதுதான் அடுத்த ஆண்டுலேருந்து நாங்கள் திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். எதனா ஒரு கல்லூரியில் ஒரு அந்த டிகிரி மட்டும் கொடுத்தா போதும், அந்த ஆசிரியர்களில் ஒரு இடத்துல நடத்தினா போதும் என்ற மாதிரி செயல்படுத்த முடியுமா என்பதையெல்லாம் நாங்கள் இப்பொழுது கலந்து ஆலோசித்து கொண்டிருக்கிறோம். அது இந்தி பாடத்தை பொறுத்தவரையில். அதே மாதிரி இன்னொன்று, உருதுல மாணவர்களே சேரலை. பிஏ உருதுன்னு ஒன்று வச்சுட்டு பிஏ உருதுல மாணவர்களே ஒரு ஆள் கூட அப்ளிகேஷனே போடல, யாரும் சேரலை பிரசிடென்சி காலேஜில். அப்புறம் அந்த நீங்கள் உருது தேர்ட் லாங்குவேஜ் நடத்துங்கன்னா என்ன அர்த்தம்? ஒன்றும் இப்போ பிரயோஜனம் கிடையாது. லாங்குவேஜ் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனே இது வந்து நான் சொல்கிறது மொழி பாடம் கிடையாது, மொழி பாடம் கிடையாது. இது வந்து மொழி வழிப்பாடம், medium of instruction, medium சொல்கிறது நான் சொல்கிறது. அதே மாதிரி அங்கே இருக்கிறது ஹிந்தி இருக்குது, உருது இருக்குது, மலையாளம் இருக்குது. மலையாளத்தில் எத்தனை பேர் சேர்ந்துருக்காங்கன்னா 4 பேர் சேர்ந்துருக்காங்க. அதுலேயும் 4 பேர் 3 பேர். இதுக்காக ஒரு பிஏ கோர்ஸை நடத்துறதுங்கிறது இயலாத காரியம். அவர்கள் மொழி பாடம் படிக்கணும், ஆப்ஷனாக படிக்கட்டும்னு சொன்னால் படிச்சுட்டு போட்டோம், அது option, it is different. But இங்கே படித்தே ஆகணும் அந்த மொழியை நாம் திணிக்கக்கூடாது, நோ கம்பல்சரி. அந்த திணிப்பு என்பதைத்தான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து எதிர்த்து கொண்டிருக்கிறோம். ஆரம்ப காலத்திலிருந்தே என்ன, ஆப்ஷனலாக படிக்கிறவங்க படிச்சுட்டு போட்டோம், எந்த மொழி ஒன்றாலும் படிக்கட்டும், அது அவங்கவுங்க சௌகரியம். நம்ம தமிழ்நாட்டிலே இப்போ தெலுங்கு பேசுகிறவங்க, மலையாளம் பேசுகிறவங்க நிறையா இருக்கிறாங்க. அவங்க அதை படிக்கணும்னு நினச்சா ஆப்ஷனாக அவங்க படிச்சுட்டு போட்டோம், அது வேறு விஷயம். ஆனால் அதை பாடத்திட்டத்திலே கொண்டாந்து கம்பல்சரி ஆக்கி, கம்பல்சரினா என்ன அர்த்தம்? எக்ஸாமினேஷன் எழுதி அதில் பாஸ் பண்ணாதான் மேலே போகலான்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டாட முடியுமா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில்?
அது முடியாது. ஆக ரெண்டு தான் வந்து கம்பல்சரி, ஒன்று தமிழ், மற்றொன்று ஆங்கிலம். இந்த இருமொழி கொள்கை தான் நம்முடைய மாநிலம். தமிழ் கண்டிப்பாக படித்தாக வேண்டும், ஆங்கிலம் கண்டிப்பாக படித்தாக வேண்டும். அதுவும் ஆங்கிலங்கிறது நான் முதல்ல பல தடவை சொல்லியிருக்கேன், இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ். பல நாடுகளுக்கும் தொடர்புடைய ஒரு மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. அது படித்தா போதும், இந்தியாவிலே மற்ற மாநிலங்களுக்கும் போகலாம், உலகத்திலே இருக்கிற பல நாடுகளுக்கும் போகலாம். ஆங்கிலம் என்பது அந்த அளவிற்கு இருக்கிற மொழி. ஆகவே ஆங்கில மொழியை பொறுத்தவரையில் அது இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ், அது கம்பல்சரி, எல்லோரும் படிக்க வேண்டும் மொழி பாடம். அதே மாதிரி தான் தமிழும் உள்நாட்டு மொழி, தமிழகத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு தமிழ் தெரிந்து கொள்ள வேண்டும். வெளி மாநிலங்களிலே இருந்து வந்து இங்கே பணியாற்றுபவர்கள் கூட இந்த தமிழிலே சிறப்பாக பேசுகிறார்கள். அவங்க ஒன்றும் அங்கே தமிழ் படிச்சுட்டு வரல, இருந்தாலும் தமிழ் பேசுகிறார்கள். நம்ம செக்ரட்டரி அதுக்கு ஒரு பெரிய உதாரணம். அவர் நல்லா அருமையாக தமிழ் பேசுகிறார். அது அவங்க அந்தந்த மாநிலங்களுக்கு போகிற பொழுது அந்தந்த மாநில மொழிகளை கற்றுக்கொண்டு பேசுவது என்பது இயல்பாக வந்துவிடும். ஆனால் அதையே கம்பல்சரி ஆக்கி நீ படிக்கணும்னு பள்ளிக்கூடத்தில் திணிக்கிற பொழுது மாணவர்களுக்கு அது பெருஞ்சுமையாகிவிடும் என்ற அடிப்படையில் தான் தமிழகத்தினுடைய கொள்கையில் அண்ணா காலத்திலிருந்து இருமொழி கொள்கையை நாம் உருவாக்கி அதை இன்றும் தொடர்ந்து நாம் கடைபிடித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த அடிப்படையிலே நாம் இருமொழி கொள்கை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அவங்க, நீங்கள் வந்து இந்த புதிய கொள்கையை ஏற்றுக்கணும் இன்னும் ஒன்றும் சொல்கிறாங்க. காலேஜுக்கு பிஏ பிஎஸ்சி சேர்றாங்க பார். இப்போ நான் சொன்னேன், பிஏ பிஎஸ்சி சேருவதற்கு வராண்டா அட்மிஷன் போட்டு நீங்கள் சேரலான்னு சொன்னோம். அதுக்கும் என்ன பண்ணுறான் அந்த புதிய கல்விக் கொள்கையில் பிஏ பிஎஸ்சி சேர்றதுக்கு கூட நுழைவுத் தேர்வு நடத்தணுங்கிறாங்க. இப்போ நீட்டு எம்பிபிஎஸ்சிக்கு நடத்துகிற மாதிரி நுழைவுத் தேர்வு நடத்தணும் அப்படின்னு அதையும் சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கணுமா? நினச்சி பாருங்க. ஆக இந்த இன்ஜினியரிங் பொறியியல் கல்லூரிக்கு நுழைவுத் தேர்வு இருந்தது ஒரு காலத்தில். அந்த நுழைவுத் தேர்வை எடுத்தவரே நம்முடைய தலைவர் கலைஞர் இருக்கும்போது தான் நுழைவுத் தேர்வு. அப்போ அதனால தான் அப்போ நிறைய இன்ஜினியரிங்லாம் படிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கு முதல்ல வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. ஆக அது +2 எதுக்குங்க எக்ஸாம் +2ல் இப்போ என்ன ஆகுது அந்த மாதிரி நடத்துறதுனால +2ல் படிக்கிறவன் பூரா அதை படிக்கிறத விட இந்த மாதிரி இந்த கோச்சிங் சென்டர்ஸ் நடத்துகிறாங்க பாருங்கள், நீட்டுக்கு கோச்சிங் சென்டரு, இந்த மாதிரி நுழைவுத் தேர்வு கோச்சிங் சென்டரு, அதில் போய் சேர்ந்து லட்சக்கணக்கில் பணத்தை செலவழிக்கிற நிலைமை தான் வருது. அதில் சேர்ந்துறதுனால +2ல் அவங்க கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சி போகுது. அதுக்காக தான் நாம் என்ன சொல்கிறோம், இந்த நுழைவுத் தேர்வு என்பதே கூடாது. அது நீட்டாக இருந்தாலும் சரி, எந்த இதுவாக இருந்தாலும் கூடாது. இதெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆக அவர்கள் சொல்லுகிற மும்மொழி திட்டமாக இருந்தாலும் சரி, இது போன்ற நுழைவுத் தேர்வுகளாக இருந்தாலும் சரி, அதே போல் நான் சொன்ன முதல்ல 3, 5, 8 அதற்கெல்லாம் பொது தேர்வுகளாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாம் கொண்டாந்துட்டால் ஸ்டேட் லெவலில் பல பேர் அதில் இடைநிற்றல் அதிகமாகிவிடும். அந்த காரணங்களினால்தான் நாங்கள் இந்த கொள்கையை, கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்கிறோம். அதில் சொல்கிறதெல்லாம் சிலது நாங்கள் செய்கிறத அவங்க சொல்லியிருக்காங்களா, அவங்க சொல்கிறத நாங்கள் செய்கிறோமாங்கிறது கூட வேறு விஷயம். காலையில் சிற்றுண்டி நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம், அதில் அதையும் சொல்லியிருக்காங்க அதில் அப்படின்றாங்க பேசுகிறவர்கள் சில பேர் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுக்கு முதலே நாம் அதை செஞ்சிட்டோம். அது நிறைவேற்றி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள். அந்த அடிப்படையில் தான் நாம், அதுதான் முதலமைச்சருடைய ஒரே நோக்கம், கல்வியினுடைய எண்ணிக்கையையும், நான் அடிக்கடி சொல்கிறது, எண்ணிக்கையையும் உயர்த்த வேண்டும், தரத்தையும் உயர்த்த வேண்டும். அந்த தரமும் எண்ணிக்கையும் உயர்த்துவது தான் நம்முடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் அதையும் செயல்படுத்தி கொண்டிருப்பவர். அதுவும் கல்லூரி லெவலில் மட்டும் கிடையாது, நான் முதல்வன் திட்டத்தை பள்ளி அளவிலேயே அதை நிறைவேற்றி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அதையும் நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கல்லூரியில் கூட நாம் அந்த நிலை இருந்தாலும் பள்ளிக்கல்வி அளவிலிருந்தே அவைகளை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தமிழக முதல்வர் அவர்கள் ஆணையிட்டு இன்று அவைகளெல்லாம் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே
இந்த பச்சையப்பன் ட்ரஸ்ட் வந்து ஒரு ஓய்வு பெற்ற ஜட்ஜ்
அது வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு.
கவர்மெண்ட் சைட்லேருந்து.
இல்லை, அது வந்து கவர்மெண்ட்டுக்கு அது வந்து ஒரு எய்டட் காலேஜ் தான், அது எய்டட் கல்லூரி தான் பச்சையப்பன் கல்லூரி. அந்த பச்சையப்பன் கல்லூரியை பொறுத்த வரையில் நான் முதல்ல அதில் வந்து அப்போ ரெண்டு குரூப் மாணவ ஆசிரியர்களுக்கு அவங்களாம் தகராறு வந்ததுன்னு சொல்லி தான் அதில் வந்து ஆரம்பத்திலிருந்தே அந்த பச்சையப்பா ட்ரஸ்ட்டுக்கு யாரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறதுல ஒரு சரியான முடிவு ஏற்படாத காரணத்தினால்தான் ஒரு ரிட்டையர்டு ஜட்ஜை ஒருத்தரை அதுக்கு நியமித்தாங்க. அந்த ரிட்டையர்டு ஜட்ஜி தான் இப்போ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருடைய நோக்கத்தின் அடிப்படையில் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறதே தவிர அரசுக்கும் இதற்கும் அதிக தொடர்பு இல்லை. அவங்க என்ன நடக்கிறாங்களோ அதுதான் நடக்கும். நாங்கள் சொன்னது ஆனால் என்னென்னா, ஒழுங்காக அது தேர்தல் நடத்தி அந்த பச்சையப்பா ட்ரஸ்ட்டுக்கு ஒரு செயலரை தேர்ந்தெடுங்கள் என்று தான் அறிவித்திருக்கிறோம். அது இன்னும் காலதாமதமாகி கொண்டிருக்கிறது. அதை செய்து முடிக்க வேண்டும் என்று இந்த ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருக்கிற பொறுப்பேற்றிருக்கிற அவரையும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதுதான் இப்பொழுது நீதிமன்றத்திலேயும் இருக்கிறது. நீதிமன்றத்தில் அவங்க என்ன, அங்கே ரெண்டு குரூப் பயங்கரமாக முதல்ல இருந்தே மோதிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லை. அந்த அடிப்படையில் தான் அந்த மோதல்கள்லாம் இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக ஏன்னா பச்சையப்பன் கல்லூரி மிக பெருமையான பழம்பெருமை வாய்ந்த ஒரு கல்லூரி பச்சையப்பன் கல்லூரி. ஆகவே அந்த கல்லூரியினுடைய பெருமையை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமும் கூட. அதற்காகத்தான் நாங்களும் அந்த இருவருக்கும் இடையில் இருக்கிற அந்த அசோசியேஷன்லேருந்து பெரும்பாலும் அது இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அசோசியேஷன் அவங்களும் எப்பயும் நம்ம கூட கல்லூரியில் இருக்கிற அசோசியேஷன் பல பேர் கோரிக்கைகளை வச்சு போராடுறாங்க. ஆனால் இருக்கிற பாலிடிக்ஸ் அவங்களுக்குள்ள எந்த அடிப்படையில் இருக்கிறது என்பதெல்லாம் விசாரிக்க வேண்டும் என்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்கள் இங்கே நியமிக்கப்பட்டு அவர் மூலமாக அந்த பல்கலைக்கழக இந்த பச்சையப்பன் கல்லூரியினுடைய நிர்வாகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.